வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி இரண்டாம் பகுதியில் எட்டாம் அத்தியாயமான குருவும் அவரது அவசியமும் என்பதில் அசல் குருமார்களும் போலி குருமார்களும் என்பது பற்றி பார்த்தோம் இந்த வாரம் நாம் தொடர்ந்து தற்கால குருமார்களின் வித்தியாசமான செயல்பாடுகள் பற்றி வரும் விமர்சனங்களை சற்று தீர ஆராய்வோம் நேர்களை ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் முதற் இந்து மத ஆன்மீகவாதிகள் குருமார்கள் மட்டாதிபதிகள் என்றிருக்கும் சிலர் கல்வி மருத்துவம் வியாபாரம் என்று பல துறைகளில் இறங்கி கோடிக்கணக்கில் சம்பாதித்து ஆடம்பரமாய் வளைய வருகிறார்களே இதுவா இந்து மதம் காட்டும் ஆன்மீகம் இதற்கு விரிவான பதில் அளிக்க வேண்டும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரூபாய் நாணயத்தை தொட முடியாதவராய் இருந்தார் தொட்டால் அவர் கை முறுக்கிக் கொள்ளும் பரிபூரண துறவின் அடையாளமாக அவர் வாழ்ந்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மிக பெரும் தாக்கம் எது என்று சாரதாதேவியாரை கேட்டபோது அவர் தந்த பதில் என்ன தெரியுமா அவரது பரிபூரண துறவு அவரது பிரதான சீடர்தான் வீரத்துறவியான சுவாமி விவேகானந்தர் அவர் வெளிநாடுகளில் வேதாந்த பிரச்சாரம் செய்து சுற்றி பணம் சேர்த்து உள்ளூரிலும் நன்கொடைகள் பெற்றுத்தான் ராமகிருஷ்ண மடத்தை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மறைந்த பிறகு பிற்காலத்தில் தொடங்கினார் ஆன்மீகம் சமுதாயத்தொண்டு கல்வி மருத்துவம் பெண்கள் முன்னேற்றம் என்று அம்மடம் மிக பெருமளவில் விரிந்து பறந்தது ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பரிபூரண துறவு வாழ்க்கைக்கு மாறாக தோன்றும் சுவாமி விவேகானந்தரின் இத்தகைய செயல்பாடுகளைப் பற்றி அன்னை தேவியிடம் சிலர் புகார் போல சொன்னபோது அவர் சொன்னது நரேன் அதாவது விவேகானந்தர் சரியாகத்தான் செய்கிறான் ஆக பாம்பின் கால் பாம்பறியும் காசையே கையால் தொடமுடியாத ஒரு மகா அவதார புருஷரின் உள் படியேதான் சுவாமி விவேகானந்தர் செயல்பட்டார் அது காலத்தின் கட்டாயம் இந்தியாவில் கிறித்துவ மத போதகர்கள் கல்வி மருத்துவ சேவை இவற்றை முன்வைத்து சாமானிய மக்களை ஈர்த்து மத மாற்றம் செய்து சனாதன தர்மம் நலிந்து போகும் சூழலில் இந்து மத மடங்கள் பழைய பஞ்சாங்க முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலச் அது ஆன்மீகம் பக்தி தியானம் சேர்ந்த ஆன்மீக சாதனைகளோடு கூடவே அவற்றின் ஓர் அங்கமாக சமுதாயப் பணி செய்து சாதி கொடுமைகளால் நலிபவரை கல்வியில் உயர்த்தி ஏழைகளுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி பசித்தவனுக்கு சோறு ஏற்பாடு செய்து வெள்ளம் பஞ்சம் நிலநடுக்கம் என்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் நல்கி என்று கர்மயோகமாக செயல்படும் பெரும் மாற்றம் இந்து மதத்தில் இப்படித்தான் வந்தது அதுவும் இறை இச்சையே இப்படித்தான் காலாகாலமாக இந்து மதம் தன்னை அவ்வப்போது புதுப்பித்துக் கொள்வது வழக்கம் ஏதோ பூதம் உட்புகுந்தது போல ஊன் உறக்கம் பற்றி கவலைப்படாமல் ஓய்வின்றி தேச நலனுக்காக செயல்பட்ட சுவாமி விவேகானந்தர் நாற்பது வயதிலேயே தம் செயல்பாடுகளை முடித்துக்கொண்டு கொண்டு உயிர் துறந்தார் அவர் சுகம் அனுபவிக்கவா வந்தார் செல்வம் சேர்க்க மடாதிபதியாய் கௌரவமாக உலகை வலம் வரவா வந்தார் அவர் காட்டிய பாதை பிற்காலத்தில் மற்றவர்களுக்கும் ஒரு பெரும் முன்னுதாரணமாயிற்று ரிஷிகேஷ் சுவாமி சிவானந்தர் அதே போலவே மாபெரும் செயல் வீரராயிருந்தார் ஆன்மீகமும் சமுதாயப் பணியும் உருங்கே பரப்பினார் சற்றே காலம் கடந்தாவது இத்தகைய மாற்றங்கள் நமது பாரம்பரிய மடங்களாகிய காஞ்சி சங்கரமடம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமம் போன்றவற்றின் செயல்பாடுகளிலும் வரத் தொடங்கிவிட்டது கண்கூடு ஒரு மடத்தை நிறுவி நிர்வகித்து ஆன்மீக சாதகர்களை உருவாக்கி கூடவே சமுதாயப் பணிகளும் செய்ய ஏராளமாய் பணம் வேண்டும் அது முற்றிலும் நன்கொடைகளால் மட்டுமே வருவது தற்காலத்தில் சாத்தியம் அல்ல மாபெரும் சக்தியுடன் உலகுக்கு வரும் மகான்கள் தாங்கள் உயிரோடு இருக்கும் குறுகிய காலத்துக்குள்ளேயே மாபெரும் செயல்பாடுகளில் முனைந்து வியக்கத்தக்க வேலைகளை செய்து முடிக்க களத்தில் இறங்குகிறார்கள் அதற்கு ஏராளமான பணமும் வேண்டியிருக்கிறது அவர்களின் அடிப்படை நோக்கு ஆன்மீக உணர்வை சாமானியரிடமும் வளர்ப்பது அதற்கு வழி சமுதாய நலம் பேணுவது அதனால் வியாபார நோக்கோடு செயல்பாடுகள் செய்து அதில் வரும் பணத்தை சமுதாய நலன்களுக்கு திருப்பி விடுவதே தற்கால மகான்களின் வழியாக ஆகியிருக்கிறது மகான்களின் பொது நோக்கான சங்கல்பத்துக்கு தீவிர சக்தி உண்டு அவர்களின் அந்த ஆன்மீக சக்தியால் ஈர்க்கப்பட்டு பல சுயநலம் மட்டுமே வாழ்க்கை என்பதிலிருந்து மாறி ஆன்மீக வாழ்வுக்கு வருகிறார்கள் இந்த குருமார்களின் வழிகாட்டுதலின்படி புலநடக்கம் எளிமை தியாகம் ஜப்பம் தியானம் போன்ற ஆன்மீக சாதனைகளை மேற்கொள்வதோடு உலக நலனுக்காக தன்னலமற்ற சேவையை உற்சாகத்துடன் செய்யவும் முன் வருகிறார்கள் ஒரு அரசாங்கமோ அல்லது வெளிநாட்டிலிருந்து டாலர்கள் பெறும் ஒரு என்ஜிஓவோ சமுதாய நலனுக்கான ஒரு பெரும் பணியை ஏற்றெடுத்து செய்தால் நூறு ரூபாய்க்கு இருபது முப்பது ரூபாய் அளவுக்கே பலன் போய் சேரும் மீதிப்பணம் நிர்வாக செலவுகளுக்கே போகும் அதையே மாத்தா அமிர்தானந்த மையி ஜக்கி வாசுதேவ் போன்ற இறையருள் அகத்திலிருந்து இயங்குகிற ஆன்மீகவாதிகள் முன் நின்று அப்பணியை செய்யும் போது அறுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஐந்து ரூபாய் அளவுக்கு பலன் விளையும் காரணம் சம்பளத்தை எதிர்பார்க்காமல் சேவையாய் முன்வந்து செய்யும் ஏராளமான பக்தர்கள் அவர்களுக்கு உண்டு அவர்களுள் மருத்துவர்கள் பொறியியல் வல்லுநர்கள் கல்வியாளர்கள் குறிப்பிட்ட துறைகளில் விற்பன்னர்கள் பல்தொழில் புரிபவர்கள் என பலரும் உண்டு உலகியலை துறந்த துறவிகளும் பிரம்மச்சாரிகளும் உண்டு ஒருவர் மகானாகவே இருந்தாலும் மேற்கண்ட பக்தர்களைத் தவிர இப்படிப்பட்ட பணிகளை சாமானியர்கள் மூலமும் தான் அவர்கள் பெருமளவில் செய்வித்தாக வேண்டும் சாமானியவர்களில் நல்லவர்கள் சீடர்கள் பக்தர்கள் சேவகர்களும் இருப்பார்கள் அயோக்கியர்கள் திருடர்கள் சுருட்டல் பேர்வழிகளும் இருக்கத்தான் இருப்பார்கள் பக்தர்கள் சீடர்களுக்கிடையிலும் இன்னும் பழுக்காதவர்களும் அகங்காரம் பிடித்தவர்களும் ஆடம்பர பிரியர்களும் தவறான புரிதல்களுக்கு உட்பட்டு காரியங்கள் செய்பவர்களும் கூட இருப்பார்கள் நீர் செய்யும் அங்கு இங்கு மடை உடைந்து நீர் வீணாகவும் போகும் மகான்களும் உலகின் இந்த இயற்கையான மாயையை ஏற்றுக்கொண்டு அதற்கு உட்பட்டுத்தான் வேலை செய்கிறார்கள் அப்படித்தான் வேலை செய்தாக வேண்டும் பணத்திற்கென்று ஒரு கெட்ட குணம் எப்போதும் உண்டு பணம் ஏராளமாக வரும்போது மாயையும் உடன் வரும் சாமானியரும் உட்புகுந்து சுருட்ட பார்ப்பார்கள் ஆன்மீக தாகத்தோடு வந்தவர்களில் சிலர் கூட அந்த பணப்புழக்கம் பதவி ஆடம்பர வேட்கை புகழாசை என்று மயங்கி திசை மாறியும் போவார்கள் சுவாமி சிவானந்தர் தம் மடத்தில் ஓர் ஆள் பணம் சுருட்டுகிறான் என்று தெரிந்தால் அவர் அதனை மன்னித்துவிட்டு மற்றவர்களிடம் சொல்வார் ஒரு திருடன் மடத்துக்குள் இருந்தான் என்றால் வெளியுலகில் ஒரு திருடன் குறைவு என்று அர்த்தம் அவன் வெளியுலகத்தில் இல்லாமல் மடத்துள் இருப்பதே நல்லது இங்கு ஆன்மீக சூழலில் இருந்தால் அவன் ஒரு நாள் திருந்துவான் வெளியுலகில் அவன் தானும் கூடுதல் கெட்டுப்போய் சமுதாயத்துக்கு கூடுதல் கெடுதியும் செய்வான் என்பார் வெளியிலிருந்து கடன் வாங்கியாவது ஆசிரமப் பணிகளையும் மருத்துவக் கூடங்களையும் சதா விரிவாக்கியவாறு இருப்பார் சுவாமி சிவானந்தர் பக்தர்கள் தரும் நன்கொடைகளைக் கொண்டு வாங்கிய கடனை அடைத்து விடுவது வழக்கம் ஒருமுறை அவர் ஆசிரமத்தில் கடன் பெருகிற்று ஆனால் நன்கொடைகள் வறண்டன ஆனாலும் அவர் சொன்னது நாம் இறைவனின் பணியை செய்கிறோம் அவர் பணம் தருகிறார் பணம் உலகியரின் பாக்கெட்டில் உள்ளது அவர்கள் தந்தால் பணிகளைத் தொடர்வோம் இல்லையெனில் நாம் ஆரம்ப காலத்தில் எப்படி அன்னச்சத்திரங்களில் பிச்சை எடுத்து உண்டு எளிய வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதற்குத் திரும்புவோம் நமக்கு ஆகப்போவது ஒன்றுமில்லை என்றார் மகாத்மாக்களின் நிலைப்பாடு அதுவே செல்வத்தால் அவர்களுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை அவர்கள் சாமானிய தொழிலதிபர்கள் போல் அல்ல மகான்களின் அகத்துறவு நிலை அப்படி வெளியில் காணும் ஆடம்பரங்களை வைத்து ஒரு மகானை எளிதில் எடை போட்டுவிட முடியாது ஜக்கி வாசுதேவின் ஆசிரமம் வனப்பகுதியில் மரங்களை வெட்டியல்லவா வந்தது எட்டிமடையில் அம்மாவின் அமிர்தா பல்கலைக்கழகம் பல ஏக்கர் பரப்பில் ஒருவித வனப்பகுதியில் அல்லவா விரிந்துள்ளது என்றெல்லாம் பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள் அம்மா மாதா அமிர்தானந்தமயி சொல்வார் நீண்ட கால பலன் தரும் ஒரு பழமரம் ஒன்று வேண்டுமானால் அதை நட்டு பயிரிட்டு அது வளர்ந்து நிழல் பரப்பும் இடம் யாவிலும் உள்ள புதர்ச்செடிகளும் சிறு செடிகளும் நசிக்கலாம் பெரிய நன்மைக்காக சில சிறிய தியாகங்கள் தவிர்க்க முடியாதவை ஒரு காலத்தில் முச்செடிகளும் புதர்களும் அடர்ந்த வனமாக எட்டிமடை பகுதி இருந்தது அதை விலைக்கு வாங்கிய பின்னும் கல்லூரிக்கு அரசு அனுமதி உடனே கிட்டவில்லை அம்மா ஆசிரம பிரம்மச்சாரிகள் ஓரிரு ஆண்டுகள் அப்புதர்களையும் கருவேல மரங்களையும் அங்கு வாழ்ந்த பாம்பு தேள்களையும் அழித்து பதப்படுத்தி ஏராளமான பழமரங்கள் பூமரங்கள் நிழல் மரங்களை நட்டார்கள் பின்னர் அனுமதி கிட்டியது பல்கலைக்கழகம் அங்கு வளர்ந்தது அந்த பெரும் வளாகமே இன்று ஒரு பெரும் காடு போல ஏராளமான மரங்களை தாங்கி சுற்றுச்சூழலையே மேம்படுத்தியுள்ளது அங்கு வந்து படிப்பது என்பது பெரும் தொகை செலுத்த வசதியுள்ளவர்களுக்கே சாத்தியம் பல்கலைக்கழகத்தில் வசூலாகும் பணம் எத்தனையோ அம்மாவின் இலவச சமுதாய பணிகளுக்கு மடை திருப்பிவிடப்படுகிறது உலகியல் கல்வியோடு சமுதாய நலப் பணிகளையும் மாணவர்கள் கற்றுப்போகிறார்கள் அங்கே ஏராளமான தொழில் வாய்ப்புகளை சுற்றுவட்டார சாமானிய மக்களுக்கு அந்த பல்கலைக்கழகம் உருவாக்கித் தந்துள்ளது அம்மாவோ அல்லது ஜக்கி வாசுதேவோ கோடி கோடி மதிப்புள்ள சொத்துக்களுக்கு இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அவற்றால் ஆகப்போவது ஒன்றும் இல்லை ஒரு நாளைக்கு அவர்கள் பதினெட்டிலிருந்து இருபது மணி நேரம் சமுதாயத்துக்காகவே செயல்படுகிறார்கள் கொடுத்து கொண்டே இரு என்பதுதான் அவர்கள் செயல்பாடு அவர்கள் உபயோகிக்கும் விலை மதிப்பு கூடிய வாகனங்களை பற்றி சிலர் விமர்சிக்கிறார்கள் இரண்டாம் வகுப்பில் ரயில் பயணம் செய்து அவர்கள் செயல்பட்டால் அவர்கள் தம் நேரத்தையும் திறனையும் வீணடிப்பதே ஆகும் அதற்கு பதில் வசதிகள் மிகுந்த வேனில் பயணிக்கையிலேயே உறங்கி ஓய்வெடுத்தால் மற்ற நேரங்கள் அவர்கள் தம் பணிக்காக மேலும் திறனாக செலவு செய்கிறார்கள் என்று பொருள் மீண்டும் பெரிய பழமரத்துக்காக புதர்களை வெட்டுவது என்பதை நினைவு கூறுங்கள் அவர்கள் பெரிய அளவில் விளம்பரத்துக்கு செலவழித்து வியாபாரம் செய்பவர்களைப் போல தோன்றலாம் ஆனால் விளம்பரம் செலவல்ல சமுதாய நலனுக்கான செயல்களை செய்ய அது ஒருவித முதலீடு சமுதாய நலப்பணிகளும் ஆன்மீகமும் ஏராளமான மக்களை சென்றடைய விளம்பரமும் அவசியமாகிறது நான் வெளியுலகம் அறியாமல் பத்து பேருக்கு உதவ வேண்டுமா அல்லது விளம்பரம் செய்து ஆயிரம் பேருக்கு உதவ வேண்டுமா என்றால் நான் பின்னதையே தேர்ந்தெடுப்பேன் என்பார் சுவாமி சிவானந்தர் அதுதான் தற்கால மகான்களின் செயல்பாடு இரண்டாம் கேள்வி மெய்யான மகாத்மாக்களிடம் பெரும் கவர்ச்சி இருக்கிறது போலி சாமியார்களிடமும் கவர்ச்சி இருக்கிறது சித்திகளை காண்பித்துத்தான் இவர்கள் கூட்டம் சேர்க்கிறார்களா சித்திகள் காண்பிப்பவர்கள் எல்லாம் பெற்றவர்களா ஆன்மீக இறைத்தன்மை நாட்டத்தோடு போகிறவர்கள் யார் நிஜம் யார் போலி என்று எப்படி கண்டுபிடிப்பது சித்திகள் பெறுவது பற்றி நாம் முந்தைய ஒரு பகுதியில் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் இந்த கேள்வி சற்று விரிவாக இருப்பதால் நாமும் சற்று விரிவாகவே மீண்டும் சித்திகளை பற்றி அறிந்து கொள்வோம் ஆன்மீக சாதனை மார்க்கத்தில் சித்திகள் கைவரப்பெறுவது என்கிற ஓர் இடைநிலை உண்டு இறைவனை அடைவதையே லட்சியமாக வைத்து ஒருவன் தீவிரமான நெஞ்சுரம் மன ஒருமைப்பாடு தவம் குருவின் தீட்சை பூர்வ ஜென்ம வாசனைகள் இவற்றின் பின்னணியில் கடும் ஆன்மீக சாதனைகள் செய்கையில் ஒரு கட்டத்தில் மனித அறிவுக்கும் விஞ்ஞான விளக்கத்துக்கும் அப்பாற்பட்ட அமானுஷ்யமான சில சக்திகளை அதாவது சித்திகளை அவன் பெரும் வாய்ப்பு இருக்கிறது என்பது இந்து மத ஆன்மீகத்தில் கூறப்படும் ஓர் உண்மை சிலருக்கு பூர்வ ஜென்மத்தில் அடைந்த ஆன்மீக சக்திகளின் தொடர்ச்சியாய் சிறுவயது வயது முதலேயே சித்திகளைக் காண்பிக்கக்கூடிய சிலரும் உண்டு சித்திகளை பெறுவது என்பது இறைநிலையை அடைந்த அடையாளம் அல்ல வைரச் சுரங்கத்தை தேடிப் போகிறவனுக்கு வழியில் ஓர் வெள்ளிச் சுரங்கம் கிட்டுவதைப் போல அது அது மாயைக் காட்டும் ஓர் கவர்ச்சி இறைவனின் சித்தத்தின்படி அவனை அடைவதற்காக நாட்டம் கொண்டு தேடி வரும் ஓர் சாதகனுக்கு உண்மையிலேயே அதற்கான தீவிர வைராகியமும் விவேகமும் உள்ளதா என்று வைக்கப்படும் ஓர் சோதனையே இந்த வெள்ளிச் சுரங்கம் அதாவது சித்திகள் கைவரப் பெறுதல் அதில் மயங்குபவன் அதிலேயே தங்கி விடுகிறான் பிறகு அவனது நோக்காகிய இறைவனை அடைதல் என்பது மனிதர்களுக்கு எட்டாத புரியாத அதீத திறன்கள் தனக்கு கைவரும் போது அவன் தானே இறைத்தன்மை அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொண்டு விடுகிறான் அவனது செயல்பாடுகள் அவனது உடல் மனம் புத்தி அகங்காரம் இவற்றின் எல்லையை கடக்காமலேயே தேங்கி விடுகிறது பணத்தாசை புகழாசை ஸ்தாபன ஆசை புல இச்சை ஆடம்பரத்தில் ஆசை என்று அவன் திசை திரும்பிப் போய்விடலாம் சித்திகளை அடைபவனுக்கு ஓர் அலாதியான உடற்கவர்ச்சியும் அடுத்தவர்களை மயக்கி தன்பால் ஈர்க்கும் ஓர் திறனும் ஓர் கட்டத்தில் வரும் என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் குறிப்பாக வயது பெண்கள் பெருமளவில் அவன் பால் தம்மை அறியாமலேயே ஈர்க்கப்படுவர் ஒரு பெரும் கூட்டமே அவன் மீது கவர்ச்சி கொள்ளும் அவன் பின்னால் போகும் ஒரு காலகட்டத்தில் தம் உடம்பிலும் அவ்வித கவர்ச்சி வந்ததாகவும் தம் உடல் பொன்போல் ஒளிர்ந்ததாகவும் தாம் பக்தி பரவசத்தில் பாடிக்கொண்டும் மாடிக்கொண்டும் போகையில் ஈக்கள் மொய்ப்பது போல மக்கள் கூட்டம் தம்மை சுற்றி வந்ததாகவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் குறிப்பிடுகிறார் நான் அன்னை காளியிடம் அழுது புலம்பி அம்மா இந்த கவர்ச்சியை என்னிடமிருந்து நீக்கிவிடு என்று பிரார்த்தித்தேன் அன்னை அருள் கூர்ந்து அவற்றை நீக்கினாள் என்பார் அவர் குண்டலினி யோகத்திலும் குண்டலினி சக்தி ஓரோர் சக்கரமாக எழுகையில் ஒரு கட்டத்தில் இந்த நிலை ஏற்படும் ஆனால் குறிக்கோளில் தெளிவாயிருக்கும் ஓர் தீவிர சாதகன் இந்த கட்டத்தை எச்சரிக்கையாய் கடந்து மேலே போய்விடுவான் அவனது குறிக்கோள் சக்திகளும் சித்திகளும் அன்று எந்த மேலான சத்தியம் அந்த சக்திகளுக்கும் சித்திகளுக்கும் ஆதாரமாயிருக்கிறதோ அதை அடைவது அதில் நிலை பெறுவது அப்படி இறைநிலை அல்லது தன் ஆத்ம மெய்நிலையை அடைந்தவருக்கு சித்திகள் கைவிட்டுப் போய்விடுமா அப்படியில்லை அவர்கள் மனம் வைத்தால் அந்த சித்திகளை செய்ய முடியும் ஆனால் அவற்றை அவர்கள் பெரிதாக பொருட்படுத்துவதில்லை ஆயினும் இறைநிலை அடைந்த ஒரு சில மகான்கள் மெய்யான பக்தர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் நம்பிக்கையற்றவர்களுக்கு ஓர் அற்புதத்தை நிகழ்த்திக் காட்டி அதன் மூலம் இறை நம்பிக்கையை ஊட்டுவதற்கும் தம் காருண்யத்தின் காரணமாய் சில சமயங்களில் தேவைக்கேற்ப தம் சித்திகளை பயன்படுத்தி அற்புதங்களை செய்வதும் உண்டு தேவை அல்லது தேவையின்மையைப் பற்றி அவரே அறிவார் ஒரு ஏழை பக்தனுக்கு செல்வச் செழிப்பை அவர் அருளக்கூடும் அவரே மற்றொரு பக்தனிடமிருந்த எல்லா செல்வத்தையும் போக்கடித்து அவனை ஓட்டாண்டியாக்கி அவனுக்கு தீவிர வைராகியத்தை உண்டாக்கி ஞான மார்க்கத்தில் அவனை திருப்புவதும் உண்டு பரம ஞானியாய் அச்சலமாகிய சிவன் போல் அமர்ந்திருந்த பரிபூரண துறவியான ரமண மகரிஷியின் சந்நிதியிலேயே அற்புதங்கள் நிகழ்ந்ததுண்டு அவற்றைப் பற்றி யாராவது அவரிடம் கேட்டால் அவர் தாம் பொறுப்பேற்க விடுவார் அது இறைவனின் நிச்சயால் தானாகவே நிகழ்ந்தவை டிவைன் ஆட்டோமேட்டிக் ஆக்ஷன் என்று சொல்லி கை கழுவி விடுவார் இறைநிலை அடையாதவரும் அற்புதங்கள் செய்கிறார் அடைந்தவரும் செய்யக்கூடும் என்றால் யார் உண்மை யார் போலி என்று எப்படியையா கண்டுபிடிப்பது என்று கேட்டால் எனக்கு தெரிந்த பதில் இது அவரது பேச்சு நடவடிக்கை சிரிப்பு பழகும் முறை இவற்றில் போலித்தனம் நடிப்பு ஆர்ப்பாட்டம் செயற்கைத்தனம் ஆடம்பரம் டம்பம் அதீத விளம்பரம் இவை இருக்கிறதா என்று கவனியுங்கள் அவரிடம் எளிமை கள்ளம் கபடமற்ற ஓர் குழந்தைத்தன்மை அமைதி அமெரிக்கை இவை இருக்கிறதா என்று பாருங்கள் அவரிடமோ அவரை சுற்றியுள்ளவர்களிடமோ உங்களிடமிருந்து சாமர்த்தியமாய் காசு பிடுங்கும் எண்ணம் பச்சையாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறதா என்பதை கவனியுங்கள் அவரது சத் உரையாடல்களில் மிக பிரதானமாய் நமது சாத்திரங்களில் கூறியுள்ள அல்லது அரும் மகாத்மாக்கள் அவதார புருஷர்கள் படிப்பிக்கும் மேலான ஆன்மீகமே வெளிப்படுகிறதா அல்லது தம்மை பற்றிய தம் தெய்வீக சக்திகளை பற்றிய பீற்றல் சுயப்பிரதாபம் போலி ஆன்மீகம் இவைதான் நிறைந்திருக்கிறதா என்று பாருங்கள் அவரது நிறுவனம் இருப்பவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை சமுதாயத்துக்கு பெருமளவில் திருப்பி அளித்துக் கொண்டே இருக்கிறதா என்று ஆராயுங்கள் அவரை சுற்றி உடனிருப்பவர்கள் சிலர் அதிகம் ஆர்ப்பாட்டம் செய்பவர்களாகவோ அகங்காரிகளாகவோ அல்லது அதீத பயபக்தியை காண்பிப்பவர்களாகவோ இருக்கலாம் அப்படிப்பட்டவர்களும் இருக்கவே செய்வார்கள் அவர்கள் நமக்கு முன்மாதிரிகள் அல்ல அவர்களை கவனிக்காமல் அந்த மகாத்மாவை மட்டும் கவனியுங்கள் அவர்கள் எப்படி என்பதை மட்டுமே பாருங்கள் அவர் இருக்கும் இடத்தில் உங்கள் மனம் இனம் புரியாத ஓர் அமைதியை அனுபவிக்கிறதா என்று பாருங்கள் ஒரு சுயநல நோக்கத்துடனேயே நீங்கள் அவரிடம் போனாலும் அவர் அருகில் போனதும் அதையும் மீறி உங்களுக்கு அதைவிட முக்கியமான மேலான ஒன்று அவரிடமிருந்து கிடைக்கக்கூடும் என்கிற ஓர் உணர்வும் உங்கள் சுயநல வேட்கையை பற்றிய ஓர் சிறிய குற்ற உணர்வும் கூட உங்கள் மனதில் எழுகிறதா என்று பாருங்கள் அவரது அருகாமையில் உங்கள் மனம் நெகிழ்ந்து உங்கள் மனபாரமெல்லாம் கரைவது போன்ற உணர்வு வருகிறதா உங்களை அறியாமல் கண்களிலிருந்து நீர் வழிகிறதா உங்கள் மனதில் அவரைப் பற்றி நீங்கள் சுமந்த சந்தேகங்கள் காணாமற் போகின்றனவா என்று கவனியுங்கள் மனம் முற்றிலும் அசைவற்று சற்று நேரமாவது நின்று விடுகிறதா என்று கவனியுங்கள் இப்படி ஆழ்ந்து கவனிக்கும் திறன் உங்களுக்கு இருந்தால் நீங்களே யார் உண்மையான மகாத்மா என்று கண்டுபிடித்துவிட முடியும் மூன்றாம் கேள்வி சத் என்றால் என்ன அதன் முக்கியத்துவம் என்ன சத்சங்கம் என்றால் சாதுக்களோடு கூட்டுறவு அல்லது மகாத்மாக்களோடு அண்மை என்று பொருள் அத்தகைய கூட்டுறவு கிடைக்கும்போது நமக்கு அவர்களின் செயல்பாடுகள் உபதேசங்கள் அருள் வாக்குகள் உரையாடல்கள் எல்லாமே நமது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மிகவும் உதவுபவையாய் அமைகின்றன சத்சங்கத்வே நிச்சங்கத்துவம் நிசங்கத்வே நிர்மோகத்துவம் நிர்மோகத்வே நிஷ்சல தத்துவம் நிஷ்சல தத்வே ஜீவன் முக்தி என்கிறார் ஸ்ரீ சங்கராச்சாரியார் இந்த ஸ்லோகத்தின் பொருள் தான் தனிமையில் நாட்டம் வருகிறது தனிமையின் மூலம் மாயா மயக்கத்திலிருந்து விடுபட முடிகிறது மயக்கத்திலிருந்து விடுபட்டால்தான் மனம் அலைப்பாயாத நிலை வரும் அலைப்பாயாத மனம் கிட்டிவிட்டால் அதுவே ஜீவன் முக்திக்கு வழிகோலும் நேயர்களே இவ்வாறு சத்சங்கத்தின் மகிமையை அறிந்து கொண்டதோடு நாம் இந்த வார பகுதியையும் குரு தத்துவம் பற்றிய இந்த எட்டாம் அத்தியாயத்தையும் நிறைவு செய்கிறோம் இனி நாம் அடுத்த வாரம் ஒன்பதாம் அத்தியாயத்தில் இத்திஹாசங்களும் புராணங்களும் என்கிற தலைப்பில் பற்பல கேள்வி பதில்களை கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை கதையோசை தீபிகா அருண்